நான் தியானம் பல மாசமா பண்ணிட்டு இருக்கேங்க. அடுத்த கட்டம் நான் போனேனா இல்லையா எனக்கு தெரியல. இறைவன் என்னை வழி நடத்துறத நான் எப்படி உணர்றது? மனம் வந்து ஒருநிலை படவே மாட்டிருக்கு, மனம் இங்கங்க அலை பாஞ்சிட்டே இருக்கு, இதுக்கெல்லாம் என்ன வழி அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு புரிதலை கொடுக்கும். மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. முதல்ல தியானம்னு நம்ம தியானத்துக்குள்ள வந்தனாலே அங்க இறைவன் பார்வை நம்ம மேல இருக்குங்க. இறைவன் பார்வையும் குருமார்கள் பார்வையும் நம்ம மேல பட்டாதான் தியானத்திலே நம்ம உள்ள வர முடியும். அதாவது ஒரு குருமார்கள் நமக்குள்ளதான் இருக்காங்க. குரு நமக்குள்ள இருந்து ஒவ்வொரு விஷயத்த உணர்த்துவாங்க. நல்ல விஷயம் சொல்லுவாங்க, நல்ல விஷயம் மட்டும்தான் சொல்லுவாங்க. நம்ம ஒரு கெட்ட விஷயம் பண்ணும்போது நமக்குள்ள இருக்கிற மனது வேணான்னு சொல்லும், அதை நம்ம பண்ணிடுவோம். நீ அதுக்கு பின்னாடி நம்ம போனோம்னா நம்ம ஒரு தவறான பாதையில தள்ளி விட்டுற குழியில. இதே நல்வழி, இறைவன் வந்து நம்மள நல்வழி படுத்தி படுத்திட்டு வராருன்னா அப்ப இறைவனோட பார்வை நம்ம மேல இருக்கு. தியானத்துக்குள்ள வந்தாலே இறைவன் பார்வை நம்ம மேல இருக்குன்னு அர்த்தங்க. ஸோ அடுத்து என்னன்னா நம்ம ரெகுலரா பிராக்டிஸ் பண்ணணும். ரெகுலரா பிராக்டிஸ் பண்ண பண்ணதான் நமக்கு ஒரு சில அனுபவங்கள் கிடைக்கும். அதாவது இது வரைக்கும் நம்ம வாழ்ந்திருப்போம், வேற வாழ்க்கை வாழ்ந்திருப்போம். ஸோ அதை விட்டுருவோம். இனிமே நம்ம டெய்லி ஒரு மாசம் பிராக்டிஸ் பண்ணும்போதே நமக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிக்கும். நம்ம பாக்குற விஷுவலேஷன் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா தெரியும். நமக்குள்ள இருந்த சந்தேகங்கள் அதுக்கு தானா விடை கிடைக்கும். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்மளுடைய மைண்டே காட்டி கொடுத்துரும். இவன் தவறானவன், இவன் கிட்ட வந்து அவ்வளவு பழகாத, நீ இங்க போகாத, இங்க போனா உனக்கு சிக்கல் வந்துடும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்துல இந்த இறைவன்ன்றது நம்ம கூட இருந்துகிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதை நம்ம யாரும் உணர்றது கிடையாது. மனம் ஒருநிலைப்பட்டாதான் நமக்கு பல விஷயங்கள் புரியும். நம்ம மனம் வந்து ஒருநிலைப்படவே இல்லை. இந்த பௌதிக விஷயத்துல மாட்டிக்கிட்டு மனம் இங்க அங்க இங்கன்னு ஓடிக்கிட்டே இருக்கு. இதனால ஒண்ணுமே நம்மளால உணர முடியல. மனம் ஒருநிலைப்பட்டாதான் நம்மளால இறைவன் பேசுறதையும் இறைவன் என்ன சொல்றாரு அப்படின்றத உணர முடியும். அதுக்குதான் தியானம் என்ற அற்புதமான விஷயம் கொடுத்திருக்காரு. நம்ம எடுத்த உடனே எல்லாம் மனது வந்து யாருக்கும் அப்படியே ஒருநிலைப்பட்டு ஒரு எண்ணமற்ற நிலைக்கெல்லாம் போக முடியாது. ஒரு 6 மாசமாச்சு பிராக்டிஸ் பண்ணுங்க. 6 மாசம் பிராக்டிஸ் பண்ண அப்புறம் தான் நம்ம உடல் அளவுல இன்னும் அடுத்த நிலை போவோம். அதாவது முதல்ல ஒரு 10-15 தாட் வரும், அப்புறம் 4-5 தாட் வரும், அப்புறம் 1-2 தாட் வரும், அப்புறம் எண்ணமற்ற நிலைக்கு போவோம். இது படிப்படியா தான் போனோம். இப்போ நல்ல ஒரு நிலை அடைஞ்சவங்க தியானத்துல இப்போ நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். பல பேர் சொல்லுவாங்க, ஏய் அவரு சொன்னாருன்னா அது உடனே பலிக்கும், ஏ அவர்கிட்ட மட்டும் நீ சாபம் எதுவும் வாங்கிடாத, அவர் எதுவும் புண்படுத்திடாத, அவர் சொன்னா அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் மனம் வந்து ஒரு நிலையோட இருக்கும். அவங்க எதை பத்தி யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எதுவும் தேவையில்லை. இறைவன் சிந்தனையில மட்டும் இருப்பாங்க. இறைவன் சிந்தனையிலேயே இருந்துட்டீங்கன்னா கூட உங்களுக்கு தியானம் தேவைப்படாது. ஏன்னா அங்க மனம் ஒருநிலைப்படுது. மனம் ஒருநிலைப்படுறதுதான் தியானம், மிச்சப்படி ஒண்ணுமே இல்லை. நம்ம கண் மூடிதான் தியானம் பண்ணணும் இல்லைங்க. நம்ம செய்யற வேலையே ஒருநிலைப்பாட்டோட செஞ்சோம்னா அங்க தியானம்ன்றது வந்துடுது. இறை சிந்தனையில இருக்கும்போது இறைவன் உங்களுக்குள்ள வந்துட்டாருன்னா வேற எதுவும் தேவைப்படலை, வேற எதுவும் இச்சையில நீங்க மாட்டிக்கல. சோ அதுவும் தியானம். அவங்க வாயிலிருந்து ஒரு சொல் வரும் பொழுது அது உடனே பலிக்கும். இப்போ தியானம் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம தியானம் பண்ண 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 நம்மளுடைய கர்ம வினைகள் இறைவன் கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்றாரு. இந்த கர்ம வினைகள் கம்மியாக கம்மியாக இறைவனுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த தூரம் வந்து சீக்கிரமா கிட்ட நெருங்கிட்டே வரும். அப்போ நம்ம ஒரு விஷயம் மனதுக்குள்ள யோசிச்சாலும் அது இறைவன் கிட்ட சீக்கிரமா போய் சேரும். ஒரு மேனிஃபெஸ்டேஷன் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கிறோம், அது உடனே நடக்கும். அடுத்தவங்க வந்து நின்னா, இவன் வந்து ஒரு பிரச்சனையில இருக்கான், ஸோ நல்லது நடந்துடும், அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு தியானத்துல வந்து சக்தி இருக்கு. சாதாரண விஷயம் கிடையாது தியானம். அதனால நீங்க கவலையே படாதீங்க. ஸ்டார்டிங்ல உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. புதுசா தியானம் பண்றவங்க ஒரு மாதிரி மனம் வந்து ஒரு மாதிரி அலைப்பாயும், உடம்பு ரொம்ப நேரம் உட்கார முடியாது, கால் வலிக்கும், இடுப்பு வலிக்கும், உடம்பு ஒரு மாதிரி ஊறுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கொஞ்ச காலம், கொஞ்சம் மாசம், அதாவது ஒரு ரெண்டு மாசம் கஷ்டப்பட்டீங்கன்னா தியானத்தோட சுவையை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா போதுங்க, அதுல இருந்து உங்களால வெளியே வரவே முடியாது. தியானம் ஒரு மனிதனை இறைவன் ஆக்கிட்டே வருது. நம்ம இறைவன் ஆக முடியாது, இறைவனோட நம்ம போயிட்டு கலக்கிறோம். இதுதான் தியானத்தோட ஒரு மகிமை. இனி ஒரு பிறவா பெரும்பேற்றை அடைவதற்கு தியானம் நம்மளுக்கு மிக யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இதுதாங்க தியானத்தோட மகிமை. யாரும் நம்ம புரிஞ்சிக்கல. தியானம் பண்ணா எனக்கு அது கிடைச்சிடும் இது கிடைச்சிடும் அப்படின்னு நினைக்கிறோம். தியானம் பண்ணா உங்களுக்கு தேவையானது எல்லாம் தானா வரும்.
இங்க மனம் ஒருநிலைப்பட்டா எல்லாம் நம்மள தேடி வந்துடுங்க. நம்ம எதுக்கு ஓடுறோம் இந்த உலகத்துல பிறந்துட்டு? எல்லாம் பொருளை சம்பாதிக்க. இந்த பொருளை சம்பாதிக்கிறோமே தவிர யாரும் அருளை சம்பாதிக்கிறது இல்ல. கூடவே இந்த அருளை சம்பாதிச்சோம்னா இன்னும் கூடிய விரைவில் நம்ம பொருளை சம்பாதிச்சிடலாம். எல்லா விஷயத்திலையும் நம்ம போக்கஸ கொண்டு வந்து இதுதான் உண்மைன்ற விஷயம் புரிஞ்சிடும். எல்லாம் வசியமாகும். அனைத்து ஜீவராசிகளும் நம்ம கிட்ட வசியமாகும். நம்ம பாம்பு பக்கத்துல நடந்து போனா கூட பாம்பு நம்மள ஒண்ணும் பண்ணாது. இப்போ பெரிய பெரிய ஞானிகள்லாம் இங்க உக்காந்துட்டு கண்ணை மூடி அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினைச்சாங்கன்னா அது அடுத்த நொடி யாராவது வந்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? மனம் அங்க ஒருநிலைப்படுது. மனம் ஒருநிலைப்பட்டா அனைத்தும் நம்மள வசியப்படுது. வேற ஒண்ணுமே இல்லைங்க. அதாவது ஒரு விஷயம், அது நீங்க அடுத்தவங்களை வாழ்த்துறதா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் கேட்கறதா இருக்கலாம். எது கேட்டாலும் அது அப்படியே நடக்கும். அடுத்த வினாடி கூட நடக்கலாம். அவ்வளவு ஆற்றல் இருக்கு தியானத்துக்கு. இப்ப சித்தர்கள் அடைஞ்ச நிலையெல்லாம் மிகப்பெரிய நிலை. அவங்க எல்லாம் இறைவன் கிட்ட பல வருடங்கள் தியானம் புரிஞ்சு அஷ்டமா சித்திகள் அடைஞ்சாங்க. உங்களுக்கே தெரியும், அஷ்டமா சித்திகள் 8 அஷ்டமா சித்திகள் இருக்கு. அந்த அஷ்டமா சித்திகளால அவங்க எப்படி இடத்துக்குள்ள ஒரு அண்டத்தை விட்டு இன்னொரு அண்டம் போக முடியும், பல ரகசியம் தெரிஞ்சுக்கலாம். ஆனா நம்ம தியானம் பண்ணி ஒரு ஞான நிலை அடைஞ்சுன்னா வச்சுக்க, அது கூட நமக்கு தேவைப்படாது. சித்தர்கள் ஏன் அது அஷ்டமா சித்திகள் அடைஞ்சாங்கன்னா, இத சாதாரண மனிதர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அது ஒரு நூல் மூலியமான்னு சொல்லிட்டு அவங்க பல ரகசியங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஒரு புத்தகமா கொடுத்தாங்க. ஆனா ஞானிகளுக்கு அதுக்கு தேவைப்படாது. பல சித்தர்கள் சொல்லிட்டாங்க, எல்லா உண்மையை சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? இனிமே மக்கள் தான் திருந்தணும். மக்களுக்கு வந்து பாதை நேரா இருக்கு. அதாவது நம்ம பிறந்தோம், இது உண்மையான இடம் கிடையாது. நம்ம என்னைக்கா இருந்தாலும் ஒரு உண்மையான, அதாவது இறைவன் கிட்ட இருந்து வந்தோம், திருப்பி இறைவன் கிட்ட போய் ஆகணும். ஆனா நம்ம அதை விட்டுட்டு நம்ம இங்க மாட்டிக்கிட்டு இதுல சிக்கிக்கிட்டு ஒரு விஷயத்துக்கு அடிமையாகி இந்த மாதிரி இங்கேயே சுத்திட்டு இருக்கோம். கடைசியில இறைவன் கிட்ட போய் நம்மளால சேர முடியல. பாதை நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டா இருக்கு, ஆனா நம்ம இப்படி வளைஞ்சு சந்துக்குள்ள போயிட்டு பந்துக்குள்ள போயிட்டு பல விதமா சிக்கி சிக்கி தவிக்கிறோங்க. ஆனா மக்களுக்கு யாருக்கு அந்த உண்மையா அந்த கர்மவினை, அதாவது வாழு என்ன வேணாலும் நீ பண்ணு, ஒரு நிறைய பிறப்பு எடுக்க எடுக்க இந்த ஆன்மாவானது பக்குவம் அடையும். இந்த உடம்புக்கு தான் வயசே தவிர உள்ள இருக்கிற ஆன்மாக்கு வயசுன்றது கிடையாது. இது பல கோடி பிறவிகள் கூட எடுத்திருக்கலாம். அப்ப மனமானது பக்குவம் அடையும். இந்த மனம் பக்குவம் அடைஞ்சு ஒரு நல்ல ஆத்மா தான் அந்த இறைவனை தேடும். ஒரு சில நல்ல ஆத்மாக்கள் என்னோட வயசுல, என்னை விட இப்ப ரமண மகரிஷிலாம் 12 வயசுலயே ஞானம் அடைஞ்சாரு. அப்பெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு மகான் பாருங்க. அப்ப அவருடைய பூர்வ ஜென்மன்றது அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு நல்ல ஒரு நிலையில இருந்திருப்பாரு. அதோட கண்டினியூ உடனே இவருக்கு அந்த ஞானம் கிடைச்சிருச்சு. இதே மாதிரிதாங்க ஆதிசங்கரர் ஆகட்டும், அவர் சொல்ற சிதானந்த ரூப சிவோகம் சியோகம் எல்லாம் நமக்குள்ளதான் இருக்கு. இந்த மாதிரி பல ஞானிகள் மகான்கள்லாம் நம்மளுடைய இந்தியால பிறந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதனால நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க, தியானம் பண்ணுங்க. இறைவன் கட்டாயம் உங்களை வழி நடத்துவாரு. இறைவன் எப்பவும் உங்க கூட இருப்பாரு. நம்ம இறைவன் ஒவ்வொரு வாட்டியும் நம்ம கூட பேசிக்கிட்டு தான் இருக்காரு. அதை நம்ம உணர்ந்துக்கணும், அவ்வளவுதான். தியானம் பண்ணா உங்களுக்கு எல்லாம் புரியும், நான் எதுவும் சொல்ல வேண்டியது இல்லை. இறைவன் என் கூட பேசுறாரான்னு கேட்டீங்கல்ல, எல்லாம் நமக்குள்ள இருந்துதான் பேசுறாரு, நமக்குள்ள இருந்துதான் வழி நடத்துறாரு. ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம கூட இருந்துதான் வழி நடத்துறாரு. அதை புரிஞ்சுக்கோங்க. எப்பொழுதும் இறைவனை மட்டும் சந்தேகப்படாதீங்க. நீங்க பண்ண வேண்டிய விஷயம் பயிற்சி பண்ணணும். பிராக்டிஸ் ரெகுலரா பண்ண பண்ணதான் நீங்களும் அந்த கடவுள் நிலைக்கு உயருவீங்க. மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, பல மக்களுக்கு ஷேர் பண்ணிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.